உங்களையும் சாட்ட துரைமுருகனையும் அண்ணன் சீமானன் தான் சாட்டுக்கு. அண்ணன் சீமானை வச்சா இல்ல சாட்ட துரைமுருகனை வச்சா இல்லைண்டா உங்களை வச்சா அவளோட இவன் படுத்தவன். ஆ? இது மட்டும் இல்ல, ஆதாரம் இருக்கு, ரொம்ப ரொம்ப ஆதாரம் இருக்கு. நாங்க இது நாலு வருஷமா பார்த்துட்டு இருந்தோம். நாங்க கட்சியில இவன் இருக்கணும், இல்லையண்டா இவன் சாகணும், நாளைக்கு புள்ள தற்கொலை செய்யும், இது நிச்சயம் நடக்கும். உங்களுக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. இப்ப என்ன ஐயா, நாளை காலையில இப்ப பொலிசுக்கு போறாங்க, நாளை காலையில இதுக்கான முடிவு ராவணன் குடியில வந்து நிற்பாங்க. இங்க உங்களுடைய உங்களுக்கான ஆதரவு உலக தமிழினத்திட்ட இருந்து இல்லாம போகும். நான் புரியுதா? இப்படி இது இல்லையா தமிழ் தேசியம், இது இல்ல வாழ்வு கொடுக்குறேன். உங்களுக்கு மகளிர் பாசறையில் எவ்வளவு பொம்பளை பிள்ளைகள் பயணிக்கிற அளவு நீங்க செய்யற வேலையா இது? ஆ? உங்களோட வெக்கமா இல்ல? இந்த இவன் அனுப்பின சகல ஆடியோ நான் நேற்று ஒன்று இரு முந்தநாத்து போன் பேசின ஒரு மனத்தியாலம் இருபத்தஞ்சு நிமிடம் இருக்கு. இவ்வளவு சகல ம மகளிர் பாசறைக்கு நான் இன்றைக்கு அனுப்பி இதுக்கு நீதி தரணும் இல்லைண்டா கேட்பேன். நான் நேற்று அண்ணனுக்கு அனுப்பி நான் இந்த செய்தியை நான் அப்படி போகுது உள்ள ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள், புரியுதா? ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள். கடைசியை நாங்கள் தான் சொன்னாங்க, புலம்பெயர் நாட்டிலேருந்து நாங்கள் தான் சொன்னாங்க, நாங்கள் அண்ணனோட பேசுகிறோமாம்மா, நீங்கள் பொறுமையா இருங்கண்டு.
இதெல்லாம் கொஞ்சம் ஆற போட்டு தான் பண்ண முடியும். நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்.
யாருக்கிட்ட எப்ப புரிய வைப்ப?
நீ போன வாரம் சொன்னப்ப மறுபடியும் ஆரம்பிக்கிற.
என்ன பிரச்சனை இப்போ?
அண்ணன் அண்ணன்
அண்ணன்னா என்ன சொன்னாரு? அண்ணன் என்ன சொன்னாரு இப்போ?
எப்படிப்பா சரியா வரும், பேஸ் பண்றது எப்படி சரி வரும், டேய் இவன் வாழ்க்கை எப்படி சரியா வரும் அப்படின்னு கேட்டுருக்காரு.
ஆ, இவன் வாழ்க்கை இவன் வாழ்க்கைக்கு எப்படி சரியா வரும்னு கேட்டாரா? சரி, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் சொன்னியா இல்லையா?
ம்
நீ வந்தது, பேசுனது, அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நீங்க பேசுனீங்களா இல்லையா?
புரியல.
சொன்னீங்களா இல்லையா? சரி பண்ணணும்னா நீ அப்பவே இதை சரி பண்ணியிருக்கலாம்ல?
அதுக்கு மேல சொல்லியிருக்கேன்.
சரி பண்ண வேண்டியதானே?
திரும்ப ஏன் போய் பேசுறான், அதான் பே வேணாம்னு சொல்லி.
ஆ,
புரியல.
சொல்லு சொல்லு சொல்லு, விஷயத்த சொல்லு.
வேண்டாம்ப்பா, அமைதியா இருக்க சொல்லுப்பா, வேணாப்பா அமைதியா இருக்க சொல்லியிருக்காரு.
அமைதியா இருக்க சொல்லுன்னு அவர் சொல்லிட்டாரு. இப்போ என் வாழ்க்கைக்கான முடிவு அது கேள்விக்குறியில இருக்குல்ல.
ஏன்டி பேச ஒரு நிமிஷம் கொஞ்சம் நான் என்ன பண்றேன், நான் விட போறேன், நான் கொஞ்ச நாள் அமைதியா இருந்தா சொல்றேன்.
டேய் இருடா, ரொம்ப ரொம்ப வருஷமாவே அமைதியா இருந்துட்டேன்.
இது கொஞ்சம் ஓ என்ன நீ ஒரு நிமிஷம் இவனு பீக்ல இருக்கடி இது.
ரொம்ப வருஷமா இந்த பார், இது இது ஆற போட்டு பண்ற வேலையே கிடையாது.
நீ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு,
இது ஆற போட்டு பண்ற அளவுக்கு இது வந்து அரசியல் பிரச்சனை கிடையாது. இது ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனைங்கிறத மனசுல வச்சுட்டு நீ பேசு.
நீ பேஸ்புக் போடாண்டி இவ்வளவு பிரச்சனையுமே எல்லாமே இவ்வளவு பிரச்சனையுமே ஏன் போடுறான்?
நான் ஃபேஸ்புக்ல போட்டது பிரச்சனை பிரச்சனை ஆயிடுச்சு, நான் மன்னிப்பு கேட்கிறேன்ட்டேன். இதுக்கு மேல என்ன பண்ண சொல்ற?
மன்னிப்பட்டு அவன் நான் பண்றேன்.
நான் என்ன சொல்றேன், இந்த பார்,
கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் இரு, நான் சரி பண்றேன், சரி பண்ண கொஞ்சம் நான் சரி பண்றேன், வெயிட் பண்ணு.
இல்ல இல்ல நான் இல்ல நீ நீ சரி பண்ண வேண்டாம். நான் எங்க பேசி என்ன முடிவை கேட்டுக்கணுமோ நான் கேட்டுக்கிறேன், நீ வை.
இவன் இப்படிதாக்கா பேசிக்கிட்டு இருக்கான்.
ஒரே தெளி.
அவன்.
உங்களையும் சாட்ட துரைமுருகனையும் அண்ணன் சீமானையும் தான் சாட்டுக்கு. அண்ணன் சீமானை வச்சா இல்ல சாட்ட துரைமுருகனை வச்சா இல்லைண்டா உங்களை வச்சா அவளோட இவன் படுத்தவன். ஆ? இது மட்டும் இல்ல, ஆதாரம் இருக்கு, ரொம்ப ரொம்ப ஆதாரம் இருக்கு. நாங்க இது நாலு வருஷமா பார்த்துட்டு இருந்தோம். நாங்க கட்சியில இவன் இருக்கணும், இல்லையண்டா இவன் சாகணும், நாளைக்கு புள்ள தற்கொலை செய்யும், இது நிச்சயம் நடக்கும். உங்களுக்கு தெரியாது என்ன நடக்க போகுதுன்னு. இப்ப என்ன ஐயா, நாளை காலையில இப்ப பொலிசுக்கு போறாங்க, நாளை காலையில இதுக்கான முடிவு ராவணன் குடியில வந்து நிற்பாங்க. இங்க உங்களுடைய உங்களுக்கான ஆதரவு உலக தமிழினத்திட்ட இருந்து இல்லாம போகும். நான் புரியுதா? இப்படி இது இல்லையா தமிழ் தேசியம், இது இல்ல வாழ்வு கொடுக்குறேன். உங்களுக்கு மகளிர் பாசறையில் எவ்வளவு பொம்பளை பிள்ளைகள் பயணிக்கிற அளவு நீங்க செய்யற வேலையா இது? ஆ? உங்களோட வெக்கமா இல்ல? இந்த இவன் அனுப்பின சகல ஆடியோ நான் நேற்று ஒன்று இரு முந்தநாத்து போன் பேசின ஒரு மனத்தியாலம் இருபத்தஞ்சு நிமிடம் இருக்கு. இவ்வளவு சகல ம மகளிர் பாசறைக்கு நான் இன்றைக்கு அனுப்பி இதுக்கு நீதி தரணும் இல்லைண்டா கேட்பேன். நான் நேற்று அண்ணனுக்கு அனுப்பி நான் இந்த செய்தியா நான் அப்படி போகுது உள்ள ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள், புரியுதா? ரெண்டு தரம் தற்கொலை செய்ய முடிவெடுத்தவள். கடைசியை நாங்கள் தான் சொன்னாங்க, புலம்பெயர் நாட்டிலேருந்து நாங்கள் தான் சொன்னாங்க, நாங்கள் அண்ணனோட பேசுகிறோமாம்மா, நீங்கள் பொறுமையாக இருங்கண்டு.